இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உற்றார் உறவினர்களே, நண்பர்களே, குழந்தைகளே, இந்த நேரத்திலே இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் நமக்கு கிடைப்பதற்கு ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே, இது இந்த அதிகாலை வேளையிலே இந்த இறைவார்த்தைக்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற மக்கள் வாஞ்சையோடு தாகத்தோடு இந்த இறைவார்த்தை எங்களுக்கு வேண்டும் என்றிருக்கின்ற மக்களை ஆசீர்வதியும். இவர்களுடைய இதய ஆவல்களை கண்ணோக்கி பாரும். இவர்கள் வேண்டுகின்ற ஒவ்வொரு வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தாரும். மன்றாட்டுகளுக்கு செவி கொடுத்து கேளும். ஆண்டவரே, இன்றைய நாளிலே இவர்கள் தொடங்கவிருக்கின்ற இந்த நாள் மகிழ்ச்சியின் நாளாக இருக்கட்டும், மனநிறைவின் நாளாக இருக்கட்டும், நன்மைகளை சுமந்து வருகின்ற நாளாக இருக்கட்டும், ஆசீர்வாதத்தின் நாளாக இருக்கட்டும். உம்முடைய அருள்கரம் தொடர்ந்து இவர்களை வழிநடத்தட்டும். தூய ஆவியின் அருள் எப்போதும் இந்த மக்களோடு இன்று இருக்கட்டும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை விடுதலை பயணம் 20ஆம் அதிகாரம் 24வது இறைவார்த்தை. நான் என் பெயரை நினைவுபடுத்த செய்யும் இடங்கள் யாவற்றிலும் நான் உன்னிடம் வந்து உனக்கு ஆசி வழங்குவேன். பாருங்க, எனது பெயரை ஜெபிக்க, தியானிக்க, நினைவுபடுத்த எந்தெந்த இடத்திலெல்லாம் கைகூடுகிறதோ இன்று காலை எழுந்து கடவுளை நினைக்க, இறை வார்த்தை கேட்க நேரத்தை ஒதுக்குகின்ற நீங்கள் இன்று அதிசயத்தால் கடவுள் நிரப்புவார். ஏனென்றால் நான் உன்னிடம் வந்து உனக்கு ஆசி வழங்குவேன் என்று இறை வார்த்தை சொல்கிறது. கடவுள் மனிதரிடம் வருகின்றார் என்ற செய்தி மிக மிக மகிழ்ச்சியான செய்தி. காரணம், கடவுள் வரும்போது வாழ்வில் அனைத்து ஆசீர்வாதங்களும் உருவாகும். இது காசு கொடுத்து வாங்குவது அல்ல, காசு கொடுத்தால் கிடைப்பது அல்ல. மாறாக கடவுளின் பெயரை நினைக்கும் போது கிடைக்கும் ஆசீர்வாதம், கடவுள் நம்மை தேடி வந்து நம்மோடு தங்கும் போது கிடைக்கின்ற ஆசீர்வாதம். வயதான பிறகு, உடல் தளர்ந்த பிறகு, ஓய்வு நேரத்தின் போது கடவுளை நினைப்பது அல்ல புத்திசாலித்தனம். உடலில் தெம்பிருக்கும் போது வாலிப பருவத்தில் கடவுளுக்காக ஓட வேண்டும். இவ்வாறு ஓடுகின்றவர்களின் பக்கத்தில் கடவுள் வருவார். அவர்களுடைய பேரை அல்லும் பகலும், கடவுளுடைய பேரை அல்லும் பகலும் தியானிக்கின்ற மக்களிடத்தில் கடவுள் இருப்பார், வந்து குடிகொள்வார். ஏனென்றால் அவர்களுக்கு நினைவும் ஆற்றலும் அவர்கள் படுக்கும் போதும் எழும்பும் போதும் கடவுளையே நினைத்து நினைத்து அவர்கள் உள்ளத்தில் அக்களிக்கின்றார்கள், அவரை போற்றுகின்றார்கள்.
நீங்கள் பிரச்சனைக்குள் இன்று இருக்கின்றீர்களா? குழப்பமான மனநிலையில் இருக்கின்றீர்களா? கோடிகள் கொட்டி கொடுத்தாலும் இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியாது என்று நினைக்கின்றீர்களா? இனி வாழ்வே இல்லை என்று நினைக்கின்றீர்களா? அன்புமிக்க சகோதரமே, நீங்கள் நம்புங்கள், கடவுள் உங்களிடம் வரும்போது நிலைமை மாறும். நிறைவானது வரும்போது குறைவானது மறைந்து போகும். ஒளி வரும்போது இருள் விலகி ஓடும். எனவே இந்த நாளிலே உனது பாத சுவடுகள் முன்வைக்க கடவுள் உனது கரத்தை பிடித்து நடத்துவார். திறந்த வாசலை கடவுள் அடைக்க மாட்டார். எனவே இந்த நாளிலே இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் நமக்கு கிடைப்பதற்கு ஜெபிப்போமா? கடவுள் இருக்கின்ற இடத்தில் அவர் செய்கின்ற யாவற்றிலும் நீயும் அவரோடு கைகோர்த்து நிற்கும் போது கடவுள் உனக்கு ஆசி வழங்குவார். அவர் உன்னை கைவிட மாட்டார். நம்புங்கள், இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் அபிஷேகம் உங்களுக்கு இன்று கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.